எல்லோருக்கும் வணக்கம். நான் ராசிபுரம் பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன். இந்த வீடியோ போகிறதுக்கு உதவிய மாதவன் ஐயா, சேது மாதவன் ஐயா அவர்களுக்கு நன்றி, வணக்கம். புதன், புதனுடைய சுபஸ்தானம். புதன் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினொன்று, இது புதனுடைய சுபஸ்தானம். எங்கெல்லாம் புதன் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கல்வி, வீரம், அதாவது கல்வி, நல்ல கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, அறிவு கூர்மை, இது அத்தனையுமே நல்லபடியாக இருக்கும் அப்படிம்பாங்க. புதன் ரெண்டில் இருக்கார், சரி, நல்ல ஸ்தானத்தில் இருக்கார் அப்படின்னா, ஆனால் அஞ்சில் ஏதாவது ஒரு கோள் இருந்துச்சுன்னா அந்த நல்ல தன்மையை அந்த அஞ்சில் இருக்கிற கோள் தடுத்துரும். அதனால் இவங்களுக்கு ஆரம்ப கல்வியை கொஞ்சம் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். அதை தாண்டி அவங்க செயல் செஞ்சாங்கன்னா தான் அடுத்த லெவலுக்கு போவாங்க. சரி, அடுத்த லெவலுக்கு போகிறாங்க. நாலாம் இடத்துல புதன் இருக்குது, நல்ல ஸ்தானம், கல்வி, அறிவு, மேற்படிப்பு இதெல்லாம் நல்லா சிறப்பாக வரும், சுகஸ்தானம், அதனால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தா நாலில் புதன் இருந்து மூணில் ஏதாவது ஒரு கோள் இருந்தால் அதுவும் பெரிய அளவுக்கு தொந்தரவு கொடுக்கும். அது அந்த காரக உறவு மூலியமாக அது தடை ஏற்படுத்தும். இந்த மாதிரி புதன் வந்து சரி ஆறில் இருக்காருன்னு வச்சுக்கோமே, புதன் ஆறில் இருந்தாருன்னா ஒம்போதில் எந்த கோள் இருக்குதோ அந்த கோளால் அந்த பலனை தடுக்கும். புதனுக்கு ஆறும் நல்ல சுபஸ்தானம் தான். ஆனால் அங்கே இருக்கிற ஒம்போதில் இருக்கிற அந்த கோள் அந்த சுபஸ்தானத்தை அதை தடுத்துரும். அந்த மாதிரி சரி எட்டில் இருக்குது புதன், பத்தில் இருக்குது அப்படின்னா எட்டுலேயும் பத்துலேயும் இருந்தால் கூட எந்த ஒரு கோளும் இல்லாமல் இருந்தால் புதன் பலமாக இருப்பார். கூட ஏதாவது ஒரு கோள் இருந்துச்சுன்னா அவர் தன்னுடைய பலத்தை இழந்துடுவார். பதினொன்றில் இருக்கார், பதினொன்றில் புதன் இருந்தால் அஞ்சில் ஏதாவது ஒரு கோள் இருந்துச்சுன்னா அந்த கோள் மூலியமாக அந்த பலனை இழந்துடும். அப்படியே பதினொன்றில் ப பதினொன்றில் புதன் இருந்தால் பன்னெண்டில் ஏதாவது ஒரு கோள் இருந்தால் அந்த பலனை இழந்துடும். எல்லாம் கிடைக்கும், இருக்கும், அனுபவிக்க முடியாத அந்த தன்மை ஏற்படுத்தும். அதாவது வாய்ப்பு கிடைக்கலாம், கிடைச்சாலும் அந்த இதை தப்பு தவறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் சொன்னதில் வந்து புதன் பதினொன்றுலேருந்து அஞ்சுன்னு தவறாக சொல்லிட்டேன். ஆனால் புதன் பதினொன்றில் இருந்துக்கும்போது பன்னெண்டில் ஏதாவது கோள் இருந்தால் அதுதான் தடைப்படுத்தும். இது வந்து புதனுடைய சுபஸ்தானத்துக்கு இந்த மாதிரி தடை எங்கிருந்து ஏற்படுது, எந்த காரக உறவுகளால் ஏற்படுது, எந்த தெய்வத்தின் குற்றம் அப்படிங்கிறத முதல் கொண்டு நாம் தெரிஞ்சுக்கலாம். அதை வச்சு தான் நாம் வந்து ஒரு பரிகாரத்தை சொல்ல முடியும். நீங்கள் இந்த முன் ஜென்மத்தில் யார் யாரால் நீங்கள் யாருக்கு தப்பு பண்ணீங்க, யாருக்கு யாரால் உங்களுக்கு நீங்கள் உங்கள் கிடைக்க வேண்டிய அதாவது அபகரிச்சிட்டிங்க, அதனால் உங்களுக்கு இந்த பாதிப்பு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல முடியும். இது யார் தடுக்கிறாங்க அதை பொறுத்து நாம் அந்த பலனை எடுத்து சொல்லிக்க முடியும். அதனால் அடுத்த முறை நான் வந்து புதனுக்கு சொல்லும்போது பல விஷயங்களை சொல்கிறேன். நன்றி, வணக்கம். நான் ராசிபுரம் பழனிசாமி. என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்று ஐம்பது அறுபத்தாறு எழுபத்தேழு நாற்பத்தி ஒன்று. சேது மாதவன் ஐயா அவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.